ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, சில பேர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் எந்த டைம் படிப்பீங்க, நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃப் தானே, ஸோ எந்தெந்த டைம்லாம் படிப்பீங்க, எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில் வீடியோ நான் இன்னொரு வீடியோவில் கொடுப்பேன். பட் நான் ஓவரால் வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ மார்னிங் வந்து ஒரு 4:50ங்க, ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப எனக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா நான் தூங்கிடுவேன். பட் 4:50க்கு எழுந்திரிச்சி ஒரு 5 மணிக்குள்ளே நான் ப்ரஷ் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ப்ளேஸில் வந்து உட்காந்துருவேன், ஓகேங்களா? ஸோ அதுக்காக என்னோடய டேபிளெல்லாம் நான் இப்போ உட்கார மாட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு கீழே உட்காந்து படிக்கிறது ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? ஸோ நான் கீழே தரையில் ஏதாவது ஒரு பெட்ஷீட் ஏதாவது விரிச்சிட்டு நான் படிக்க ஆரம்பிச்சிடுவேன். ஒரு 5 to 6:20 வரைக்கும் நான் படிப்பேன். அதுக்கப்புறம் ஒர்க் வந்து இருக்கும்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஸோ வாசல் தெளித்து கோலம் போடுறது, அதுக்கப்புறம் டீ போட்டு கொடுக்குறது, அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு, அப்புறம் லன்ச்சு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கப்புறம் பேபி வந்து ஸ்கூல் வந்து ஒரு 2 ஹார்ஸ் டைம், ஓகேங்களா? அவனுக்கு வந்து 2 ஹார்ஸ் வந்து ஸ்கூலு, சின்ன பையன் தான். ஸோ 2 ஹார்ஸ். ஸோ அந்த 2 மணி நேரம் எனக்கு டைம் கிடைக்கும். மார்னிங் வந்து 5 to 6:20 வரைக்கும் எனக்கு டைம் கிடைக்கும். ஸோ இந்த டைமை நான் வந்து என்ன பண்ணிக்கிடுவேன், யூஸ் பண்ணிக்கிடுவேன். அது மட்டும் இல்லாமல் அந்த மார்னிங் உள்ள அந்த 2 ஹார்ஸ் இருக்குல்ல, அது வந்து எனக்கு ஃபிக்ஸ்டான டைம் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா சம்டைம்ஸ் ஸ்கூலுக்கு வந்து லீவ் விட்டாங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து நான் ஃபுல்லாக படிக்க முடியாது. ஏன்னா என்னோடய பேபி வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்சான் மாதிரி. சின்சான் பற்றி எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப வாள். ஸோ அதை விட இவன் வாலாக இருப்பான். ஸோ பயங்கர சேட்டை பண்ணுவான். ஸோ இவன் வந்து வீட்டில் இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் படிக்க முடியாது. ஸோ அப்படி தான் இருக்கும். ஸோ எனக்காச்சும் ஒரு நாள் ஒரு 100ல் ஒரு 25% அல்லது ஒரு 10% வேணால் படிக்க சான்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ வீட்டில் இருந்தான்னா மோஸ்ட்லி வந்து கிடைக்காது. ஸோ வந்து இந்த டைம் வந்து மார்னிங் வந்து எனக்கு 5 to 6:20, அதுக்கப்புறம் தம்பி ஸ்கூலுக்கு போன டைம் வந்து 2 ஹார்ஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னா என்னால் படிக்க முடியாது. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினா எனக்கு அந்த டைம் வந்து எனக்கு கிடைக்காது. ஸோ இந்த 2 ஹார்ஸ் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்காது. ஸோ அதுக்கப்புறம் நைட் டைம் வந்து இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்திருக்காங்க அப்படின்னா ஈவினிங் டீ போட்டு கொடுத்துட்டு அப்போ அந்த டின்னர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் டீ போட்டு கொடுக்கவும் இடையில ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் முடிஞ்சால் டைம் எடுத்துப்பேன். இல்லை அப்படின்னா அன்றைக்கி டின்னர் செய்கிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகிற டின்னராக இருக்கும் அப்படின்னா ப்ரிப்பரேஷன் டைம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா எனக்கு அந்த டைம் கூட இருக்காது. ஸோ அந்த ஹாஃப் அன் ஹவர் டைம் வந்து எனக்கு வந்து அன்றைக்கி வந்து இட்லியோ தோசையோ அந்த மாதிரி டக்குன்னு செய்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா ஸோ பிரச்சனை இல்லை, நான் அந்த இதை நான் யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த டைமில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும்தான். ஏன்னா அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே அவன் என்னோடய பையன் வந்து விளையாடுறதுக்கு கூப்பிட்டுட்டே இருப்பான், விளையாட வாமா விளையாட வாமான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருப்பான். ஸோ அந்த டைமும் எனக்கு போயிடும், சரிங்களா? அப்புறம் நெக்ஸ்ட் வந்து என்னது கேட்டிங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த், அந்த இயர் கேட்டிங்க, சாரி உங்களோட பர்த், அது என்ன சொல்கிறது, ஏஜ் கேட்டிங்க, ஓகேங்களா? ஸோ என்னோடய ஏஜ் வந்து நான் இயர் சொல்லிடுறேன், நீங்கள் ஏஜை கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் இந்த ஏஜ்னு சொன்னேன்னா இல்லை அந்த ஏஜ் அப்படிம்பாங்க. ஸோ அதனால் நான் வந்து இயரை சொல்லிடுறேன், அதை நீங்கள் ஏஜை கால்குலேட் பண்ணிக்கோங்க எவ்வளோன்னு. ஸோ 1994 1994ல் பிறந்தேன். 90s kids தான் நான், பக்கா 90s kids. So 1994 இதுதான் என்னுடைய பர்த் ஆஃப் இயர், ஓகேங்களா? ஸோ இது என்னோடய ஸ்டடி. இது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி தான் இருக்கும். ஆனால் ஃபுல் டே ஒரு நாள் கண்டிப்பாக நான் வந்து ஃபுல் டே எப்படி படிக்கிறேங்கிறத ஒரு நாள் கண்டிப்பாக போடுவேன், ஓகேங்களா?